வணக்கம் நண்பர்களே. 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டது. இதுவரை நாம் பார்த்த தேர்தல்களிலிருந்து இது முற்றிலும் மாறுபட்ட ஒன்றாக இருக்கப் போகிறது. ஏன் தெரியுமா? இது வெறும் ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல் மட்டுமல்ல, தமிழக அரசியலின் DNA மாறப்போகும் ஒரு வரலாற்று தருணம். கடந்த 50 ஆண்டுகளாக தனி ஒரு கட்சி ஆட்சி என்ற பிம்பத்தை உடைத்து கூட்டணி ஆட்சி என்ற புதிய சகாப்தம் பிறக்குமா அல்லது பழைய முறையே தொடருமா என்பதுதான் இப்போது அனைவரின் கேள்வியும். தற்போதைய தேர்தல் களம் மிக பரபரப்பாக உள்ளது. நான்கு முனை போட்டி. திமுக தலைமையில் தனது திராவிட மாடல் ஆட்சியை தக்க வைக்க போராடுகிறது. அதிமுக தலைமையில் BJP யுடன் கூட்டணி அமைத்துள்ளது. அது DMDK, PMK போன்ற மற்ற கட்சிகளுடன் சேர்ந்து ஒரு வலுவான கூட்டணி அமைத்து வெற்றி பெற வியூகத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் நடிகர் விஜய் அவர்களின் அரசியல் வருகை இளைஞர்களின் வாக்குகளை பிரித்து பெரிய கட்சிகளின் பெரும்பான்மையை கேள்விக்குறியாக்கியுள்ளது. அத்துடன் இந்த முறை முக்கியமான திருப்பம் என்னவென்றால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று விஜய் வாக்குறுதி கொடுத்துள்ளார். இந்த சூழலில் நாம் தமிழர் கட்சி மற்றும் சீமானின் நிலைப்பாடு மிகவும் முக்கியமானது. நாங்கள் யாருடனும் கூட்டணி இல்லை, 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டி என துணிச்சலாக களம் காண்கிறார்கள். திராவிட கட்சிகளின் கூட்டணி அரசியலை அதிகார பிச்சை என விமர்சிக்கும் சீமான் மக்களின் நேரடி அதிகாரத்தை முன்வைக்கிறார். 2026இல் NTK பெறும் வாக்கு சதவீதம் ஒரு கூட்டணி ஆட்சி அமைய வேண்டிய கட்டாயத்தை உருவாக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளாக ஒரு கட்சி 118 இடங்களுக்கு மேல் பெற்று தனித்து ஆட்சி அமைக்கும் சிங்கிள் பார்ட்டி கவர்மெண்ட் முறைதான் உள்ளது. இதில் உள்ள மிகப்பெரிய சிக்கல் என்னவென்றால், ஒரு கட்சி தனித்து ஆட்சி அமைப்பதில் உள்ள ஆபத்துகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏகபோக அதிகாரம். அனைத்து முக்கிய முடிவுகளும் ஒரு கட்சியின் தலைமையால் மட்டுமே எடுக்கப்படும். மற்றவர்களின் கருத்துகளுக்கு மதிப்பு இருக்காது. கூட்டணி கட்சிகளின் பலவீனம். தேர்தல் நேரத்தில் வியர்வை சிந்தி உழைக்கும் கூட்டணி கட்சிகள் ஆட்சி அமைந்தவுடன் வெறும் பார்வையாளர்களாக மாற்றப்படுகிறார்கள். திணிக்கப்படும் முடிவுகள். அரசின் முக்கிய கொள்கை முடிவுகள், பட்ஜெட் அல்லது புதிய சட்டங்கள் கொண்டு வரும்போது கூட்டணி கட்சிகளிடம் கருத்து கேட்கப்படுவதில்லை. ஆனால் வேறு வழி இல்லாமல் அவர்கள் அந்த முடிவுகளை சட்டமன்றத்தில் ஆதரிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார்கள். அரசின் கொள்கைகள் பிடிக்கவில்லை என்றாலும் ஆட்சியை தக்க வைக்க கூட்டணி கட்சிகள் அந்த முடிவுகளை ஆதரிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார்கள். இதற்கு முன் 1967க்கு பிறகு தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும் கூட்டணி அமைச்சரவைக்கு அனுமதித்ததில்லை. ஆனால் 2026இல் விஜயின் TVK மற்றும் சீமானின் நாம் தமிழர் போன்ற கட்சிகள் வாக்கு சதவீதத்தை பிரித்தால் எந்த ஒரு கட்சிக்கும் தனிப்பெரும் பெரும்பான்மை கிடைப்பது கடினமாகலாம். அது கூட்டணி ஆட்சிக்கு வழிவகுக்கும். கூட்டணி ஆட்சி அமைந்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? உண்மையான ஜனநாயகம். ஒரு தனி நபரோ அல்லது ஒரு தனி கட்சியோ எடுக்கும் முடிவுகளுக்கு பதில் பல கட்சிகள் இணைந்து விவாதித்து எடுக்கும் முடிவுகள் அதிக முதிர்ச்சியுடன் இருக்கும். சிறிய கட்சிகளுக்கும் அமைச்சரவையில் இடம் கிடைப்பதால் விளிம்பு நிலை மக்களின் குரல் நேரடியாக அரசின் காதுகளுக்கு செல்லும்.
ஒரே கட்சியின் ஆதிக்கத்தை தடுத்து அதிகாரத்தை பல கட்சிகள் பகிர்ந்து கொள்வது ஜனநாயகத்தை வலுப்படுத்தும். கூட்டணி ஆட்சியின் சவால்கள். சிறிய கட்சிகள் அமைச்சர் பதவி கேட்டு அழுத்தம் கொடுக்கலாம். நிலையான ஆட்சி இல்லாமல் இருக்கலாம். பதவிக்காக எம்எல்ஏக்கள் கட்சி மாறலாம். கூவத்தூர் போன்ற ரிசார்ட் சம்பவங்களை பார்க்கலாம். சின்னம் மற்றும் அடையாள அரசியல். இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக சிக்கல். கடந்த காலங்களில் பல சிறிய கட்சிகள் திமுக மற்றும் அதிமுகவின் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றன. அவர்கள் வெற்றி பெற்ற பின் சட்டமன்றத்தில் திமுக அல்லது அதிமுக உறுப்பினர்களாகவே அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் தங்கள் சொந்த கட்சியின் குரலை அவையில் சுதந்திரமாக ஒலிக்க முடிவதில்லை. ஏனெனில் அவர்கள் சின்னம் கொடுத்த கட்சியின் விப் உத்தரவுக்கு கட்டுப்பட வேண்டும். அவர்கள் தங்கள் சொந்த கட்சியின் கொள்கையை பேச முடியாது. அவர்களுக்கு அமைச்சரவையில் இடமில்லை, அதிகாரத்தில் பங்கில்லை. சில எம்பி எம்எல்ஏ பதவிகளைத் தவிர அந்த கட்சிக்கு அடிமட்ட அளவில் எந்த பயனும் கிடைப்பதில்லை. இது அந்த கட்சியின் தொண்டர்களை சோர்வடைய வைக்கிறது. இந்தியாவின் பிற மாநிலங்களை பாருங்கள். கேரளா, அங்கே இடது பரம்பரை அல்லது காங்கிரஸ் கூட்டணியில் பல கட்சிகளுக்கு அமைச்சரவையில் பங்கீடு உண்டு. மகாராஷ்டிரா, அங்கே அதிகார பகிர்வு என்பது ஒரு எழுதப்படாத சட்டம். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இது நடப்பதில்லை? இங்கு இருக்கும் பெரிய கட்சிகள் அதிகாரத்தை யாருக்கும் பகிர்ந்தளிக்க கூடாது என்பதில் பிடிவாதமாக இருக்கிறார்கள். நாங்கள் சீட்டு தருகிறோம், நீங்கள் ஓட்டு வாங்கித் தாருங்கள், ஆனால் ஆட்சியில் உங்களுக்கு பங்கில்லை என்பது இங்கிருக்கும் கசப்பான உண்மை. 2026இல் இந்த நிலை மாறுமா? தமிழக மக்கள் ஒரு கூட்டணி ஆட்சிக்கு வழிவகுப்பார்களா அல்லது ஏகபோக ஆட்சி தொடருமா? உண்மையான ஜனநாயகம் என்பது அதிகார பகிர்வில்தான் இருக்கிறது. கூட்டணி கட்சிகள் வெறும் வாக்கு வங்கிகளாக மட்டுமல்லாமல் ஆட்சி அதிகாரம் படைத்தவர்களாக மாற வேண்டும் என்பதே பலரது எதிர்பார்ப்பு. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்து என்ன? 2026இல் தமிழ்நாட்டிற்கு ஒரு கூட்டணி ஆட்சி அவசியமா?